Hi hello friends, welcome back to my Tamil information YouTube channel. நம்ம யூடியூப் சேனல் நீங்கள் என்ன பார்க்க சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா,
ஃபேஸ்புக்கில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ஸ்டோரி பார்த்து இருப்பீங்க. அந்த ஸ்டோரி பார்த்தா குறிப்பிட்ட நபருக்கு மட்டும் பார்க்குற மாதிரி பார்த்தா எப்படி வைக்கிறது, ஹைட் பண்ணி எப்படி வைக்கிறது, ஓகேங்களா? உங்களுக்கு பிடிச்ச நபருக்கு மட்டும் நீங்கள் உங்கள் ஸ்டோரி பார்த்தா அவங்களுக்கு மட்டும் தெரியுற மாதிரி பார்த்தா வச்சுக்க முடியும். அது எப்படி வைக்கிறது நான் உங்களுக்கு சொல்லி தரேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். இப்போ நம்ம சேனல் நீங்கள் புதுசாக இருந்து அவங்களை மறக்காம அந்த வீடியோக்களுக்கு சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். அப்புறம் நம்ம போடி ஒவ்வொரு டிஸ்க்கு அடுத்த நோட்டிஃபிகேஷனில் வந்துட்டே இருக்கும். சரி வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். ஓகே, ஃபஸ்ட்டு பார்த்தா நம்ம ஃபேஸ்புக் தான் உங்களோட ஃபேஸ்புக் அக்கௌண்ட்டை பார்த்தா ஓப்பன் பண்ணிங்க. ஓப்பன் பண்ணிட்டு நான் எப்படி ஸ்டெப் பை ஸ்டெப் சொல்லி எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், ஸ்கிப் பண்ணாமல் மட்டும் பாருங்கள். ஓகே, ஜஸ்ட்டு முதல்ல உங்கள் ஃபேஸ்புக் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி ஓப்பன் பண்ணிட்டு பார்த்தா மேலே உங்கள் ப்ரொஃபைல் இமேஜ் இருக்கும். அந்த ப்ரொஃபைல் இமேஜ் மேலே தான் கிளிக் பண்ணி பண்ணிவிடுங்க. ஓகேங்களா? பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இங்கே ரைட் சைடில் த்ரீ டாட் பட்டன் ஷோ ஆகும். அந்த த்ரீ டாட் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணி அப்படின்னா உங்களுக்கு ஸ்கேல் ஸ்க்ரோல் பண்ணிங்க அப்படின்னா settings and privacy option show ஆகும். அந்த செட்டிங்ஸ் அண்ட் ப்ரைவசி அப்படின்றத கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணி உங்களுக்கு செட்டிங்ஸ் ஒரு ஆப்ஷன் ஷோ, ஓகேங்களா? அந்த செட்டிங்ஸ் அப்படின்றத கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணி நெக்ஸ்ட் இந்த மாதிரி பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் கீழே ஸ்க்ரோல் டவுன் பண்ணிட்டே வந்துட்டே இருங்க. கீழே ஸ்க்ரோல் டவுன் பண்ணி பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா இந்த உங்களுக்கு ப்ளஸ்ன்னு போட்டு பார்த்தா ஸ்டோரிஸ் போட்டு இருக்கு, ஓகேங்களா? ஸ்டோரிஸ் இருக்குது பாருங்கள். போஸ்ட்டு கீழே பார்த்தா ஸ்டோரிஸ் இருக்குது பாருங்கள் அந்த லைனில், ஓகேங்களா? அதை கிளிக் பண்ணுங்கள். ஓகே, அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா ஜஸ்ட் இந்த மாதிரி ஷோ ஆகும். இதில் ஸ்டோரிஸ் அப்படின்னு கொஞ்சம் ஜஸ்ட் கீழே who can see your stories இருக்காமல் click பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்க அப்படின்னா friends, public, friends expert, custom. இதில் கஸ்டம் இருக்கு பார்த்தீங்கன்னா அந்த கஸ்டம் கிளிக் பண்ணுங்கள். அது கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்கள் ஃபேஸ்புக் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே பார்த்தா ஷோ ஆவாங்க. இதில் யார் பார்த்தோன்னா அவங்களோட ஸ்டோரியை பார்க்கணுமோ அவங்களெலாம் பார்த்தோன்னா டிக் கொடுத்துங்க. இல்லை இவங்க பார்க்க யா யார் யார் பார்க்கக்கூடாதோ அவங்களெல்லாம் பார்த்தோன்னா டிக் கொடுக்காதீங்க. பார்க்கணும் என்னுடைய ஸ்டோரி பார்க்கணும் அப்படின்றவங்க மட்டும் டிக் கொடுத்துங்க. என்னோடய ஸ்டோரி பார்க்கக்கூடாது அப்படின்றவங்களாம் டிக் கொடுக்காதீங்க, ஓகேங்களா? அதே போல் செலக்ட் பண்ணி முடிச்சுட்டு கீழே டன்னு இருக்கும். அந்த டன்னு கொடுத்தீங்க அப்படின்னா ஜஸ்ட்டு உங்களுக்கு செட்டு பார்த்தா டன்னு கொடுத்த செட் நான் டன்னு கொடுக்கல, நீங்கள் கொடுத்துங்க. எனக்கு வேணாம் அதனால நான் கொடுக்கல. வேணுன்றவங்க செலக்ட் பண்ணிட்டு யார் யார் உங்கள் ஸ்டோரியை பார்க்கணுமோ அவங்களாம் ஃபுல்லாக செலக்ட் பண்ணிவிட்டு வேணான்றவங்கள செலக்ட் பண்ணாதீங்க. பண்ணிவிட்டு டன்னு கொடுத்தீங்க அப்படின்னா சேவ் கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு பார்த்தா சேவ் ஆகிடும், ஓகேங்களா? இப்படி தான் பார்த்தோன்னா குறிப்பிட்ட நபர் மட்டும் உங்களுடைய ஸ்டோரி பார்த்தா தெரியுற மாதிரி வச்சுக்க முடியும், ஹைட் பண்ணி வச்சுக்க முடியும். இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இந்த ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதுக்காக நீங்கள் பெஸ்ட்டான வீடியோ பார்க்கலாம். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.